வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட தமிழ் லிட்ரேச்சரில் வந்து எவ்வளவுதான் அவங்க வந்து தர்மம் அதர்மம் இதெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தாலும், ஒரு பர்டிகுலர் ஃபீச்சரை வந்து they keep ரீஎம்ஃபசைசிங். நீ என்னதான் தர்மம் பண்ணியிருந்தாலும், என்னதான் எப்படி வேணால் இருந்திருக்கலாம் நீ, பட் விதின்னு ஒன்று இருக்குது, அதுபடி தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு. அது வந்து கம்பராமாயணத்தில் கம்பர் விதியை பற்றி பேசியிருக்காரு. சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் விதி பற்றி பேசியிருக்காரு. திருவள்ளுவர் கூட அந்த அறத்துப்பாலுக்கு கடைசியான இதில் வந்து ஊழ் அப்படின்னு ஒரு அதிகாரம், ஊழ்னா விதி, அது ஒன்று போட்டிருக்காரு. வில்லி பாரதத்துலேயும் விதின்னு ஒன்று இருக்குது. இது எதுக்குன்னா, நம்ம வந்து we face various troubles. என்னடா இது, நம்ம இவ்வளோ நல்லவனாக இருக்கோம், நம்மளுக்கு இது நடக்குதே, அவன் பாரு, அவன் வந்து பொறுக்கித்தனமாக இருக்கான், ரவுடித்தனம் பண்ணுறான், ஆனால் அவனுக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்குது, நம்ம வீட்டுக்கு மட்டும் ஏன் இந்த ப்ராப்ளம் வரணும், நான் நியாயமாக தானே இருக்கேன், எனக்கு ஏன் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னும் போது அதுக்கெல்லாமே ஆன்சர் வந்து விதி தான். ஃபார் எக்ஸாம்பிள் கம்பராமாயணத்தில் எடுத்துக்கலாம். கம்பராமாயணத்தில் என்னென்னா, அவர் வந்து இப்போ ராமருக்கு வந்து மிட் நைட்டில் அனௌன்ஸ் பண்ணியாச்சு அவர் தான் ராஜாவாக போகிறாருன்னு. பட் அடுத்த நாளில் அது மாறி போச்சு. அப்போது லக்ஷ்மணருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடும். அப்போ அங்கே போகும்போது அவர் கேட்பார், இந்த மாதிரி வந்து எப்படி இது இது மாதிரி அப்படின்னும்போது கோவப்பட்டுன்னு நான் ஒரு ஒரு வழி பண்ணுறேன் இவங்க எல்லாரையும் அப்படின்னு சண்டைக்கு போகும்போது ராமர் சொல்லுவார். அதப்போ தான் அது கிரேட்னஸ் ஆஃப் ராமர் வந்து எப்படின்னா, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ ஹாப்பினஸ் இருந்தாலும் he is very stable. He never, for example அந்த தாடகையை அட்டாக் பண்ணும்போது கூட ஒரு தடவை வந்து விஸ்வாமித்திரரை பார்ப்பார், என்னடா அது ஃபீமேல் ஃபார்மில் இருக்கே, நம்மளுக்கு வந்து ஃபீமேல் அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு. அந்த சமயத்தில் கூட நிதானமாக இருக்கிறது வந்து ஒரு ராமரோட கேரக்டர். அதாவது அந்த அந்த இது கேப்பபிலிட்டி எப்படின்னா, ஒன்றாக காண்பதுவே காட்சி, புலனைந்தும் வென்றவனே வீரன், சாகும் வரை நிற்காமல் கற்பதே கல்வி, பிறன் ஏவாமல் உண்ணுவதே ஊன். அப்போ வந்து ஐம்புலனும் வென்றவனே வீரன், அதாவது அவன்தான் ஜெயிச்சான் வீரன். மற்றபடி அவர் வந்து அந்த சமயத்தில் கூட is very stable. So அதனால் லக்ஷ்மணருக்கு வந்து என்ன அட்வைஸ் பண்ணுவார்னா, நதியின் பிழையன்று நரும்புனல் இன்மை. நதியில் தண்ணி வராதுக்கு காரணம் நதி கிடையாது. அற்றே பதியின் பிழையன்று பயந்து நம்மை புறந்தாள், மதியின் பிழையன்று மைந்தன் பிழையன்று, மதியின் பிழையன்று மகன் பிழையன்று மைந்த விதியின் பிழை, இதற்கு என்னை வெகுண்டது என்ன என்றான். அதாவது அப்பா மேலே தப்பு கிடையாது, நம்மளோட தம்பி பரதன் மேலும் தப்பு கிடையாது. அப்போது கைகேயி அவளோட வரம் வாங்கினது தசரதங்கிட்டேருந்து, அந்த வரத்தை வாங்கினது அவள் தப்பு கிடையாது, இது விதியின் பிழை, அதுக்கு நீ எதுக்கு நீ கோவப்படுற அப்படின்வாங்க. அதே தான் வில்லி பாரதத்தில் இதுவோட ஒரு லெவல் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். எப்படின்னா, அவன் வந்து நீங்கள் பாருங்கள், இப்போ நம்ம ஊரில் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு ஏதோ ஒரு கவுன்சிலர் ஆள் தெரியும், எம்எல்ஏ ஆள் தெரியும்லாம் ஆயிரமாக குதிக்கிறோமே, அவங்கெல்லாம் இதெல்லாம் பார்க்கணும். எப்படின்னா, இப்போது ஒரு ஆள் வந்து கீழே விழுந்து கிடக்கிறான், அவனை பற்றி அதுக்கு வந்து கவிக்கூற்றுன்னு பேர். When characters are not speaking, the writer, the poet starts speaking. அதுக்கு தான் கவிக்கூற்று அப்படின்னு பேர். அதில் வந்து வில்லி பாரதத்தில் வந்து வில்லிபுத்திராழ்வார் சொல்கிறாரு, மாயனாம் திருமாமன் தனஞ்சயனாம் திருத்தாதை வானோர்க்கெல்லாம் நாயனாம் பிதாமகன் மற்றும் ஒரு கோடி நராதிபராம் நண்பராய் வந்தோர் சேயனாம் அபிமன்யுவாம் சேத்திரதன் கைப்படுவான் செய்கை வெவ்வேறு இவ்விதியை வல்ல இவ் அவனி நிலத்து அவ்விதியை வெல்லும் விரகார் வல்லாரே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்கே ஒருத்தன் கீழ்ந்து, இப்போ இவனோட கீழே ஒருத்தன் விழுந்து கிடக்கிறான். ஆனால் இவனோட மாமா யாருன்னா, இந்த அண்ட சராசரத்தையும் படைத்த ஆள் வந்து இவனோட மாமா. இவனோட அப்பா யார் அப்படின்னு கேட்டால் அர்ஜுனன். அவன் வந்து காலகேரியே உத உத உதைச்சான். அது ஒரு வெள்ளி பாரதத்தில் அவர் எழுதியிருப்பார். மாதவம் மிகு திரள் அசுரரை மரளிக்கு ஓதனன் செய்யும் அவன் ஒரு சிலை வடிகண்டு ஆதவன் அருணனின் அணியிலர் உயர்த்தே சூதனன் விஜயனது இணையடி தொழுதான் அப்படின்னு மாதலி வந்து அர்ஜுனனுக்கு சல்யூட் அடிக்கிறத வந்து அவர் எழுதியிருப்பார். ஸோ அவன் வந்து காலகேயரெல்லாம் அடிச்சு தூக்கி போட்டவன். அப்பேற்பட்ட ஆள் அர்ஜுனன். அவனோட தாத்தா யார், பிதாமகன் யாருன்னு கேட்டால் இந்திரன். இந்திரனோட சொந்த பேரன். அப்புறம் அவனோட ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்கிறேன்னு போயிட்டா நராதிபர். 1000 பேர், 1 கோடி நராதிபர், அவ்வளோ பேர் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ராஜாக்கள். அப்படி இருக்கும்போது அவனுக்கு வந்து ஜெயத்ரதனால அவனுக்கு வந்து அவனை காப்பாற்ற முடியல கடைசியில் வரைக்கும். ஸோ அந்த விதின்றது வந்து எப்படின்னு அதோட இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அப்பேற்பட்ட ஆளுக்கே அந்த மாதிரி ஆகும்போது நம்ம ஊரில் இருக்கிற அந்த சின்ன பசங்களுக்கு என்ன ஆகிட போகுது? இன்ஃபேக்ட் சிலப்பதிகாரத்தில் கூட கண்ணகி வந்து சொல்லும்போது இந்த பெண் இணங்கி யாரையோ நீ மடக்கொடியோ என அப்படின்னும் போது தேரா மன்னா செப்புவதுடையேன் எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளர் புன்கண் தீர்த்தோ நன்றியும் வாயிற்கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகு நீர் நெஞ்சு சுட தான் தென் அரும்பெற புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என பதியே அவ்வூர் ஏசாச் சிறப்பின் இசைவிளங்கு பெருங்குடி மாசாத்துவானின் மகனேயாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப. ஊழ்வினை, ஊழ், அங்கேயும் அவ வந்து ஊழை பற்றி சொல்கிறான், விதியை பற்றி. ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின் நகர் புகுந்திங்கு என் காற்சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பார் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பதன் பேர் என்ன அப்படின்னு சொல்கிறான். ஸோ நம்ம வந்து ஒன்று தெரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு இந்த கஷ்டம் இந்த நஷ்டம் எவ்வளோ வரும், ஹாப்பினஸ் வரும், அது எல்லாமே நம்ம விதி தான். அதை வந்து ஒன்றும் ஜெயிக்க முடியாது. அப்போது அர்ஜுனன் பேர் என்ன, லக்ஷ்மணன் வந்து நான் விதிக்கு விதி செய்வேன் அதெல்லாம் சொல்லுவார். ஆனால் கடைசியில் அவரும் வந்து ஒத்துப்பார், வெளியே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு he will finally accept. So any problem நம்ம சனாதன தர்மத்துலேயோ இல்லை நம்ம பழைய காலத்தில் வந்து அதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குது, விதி, அவ்வளோதான். அது ஒன்றும் பண்ண முடியாது. அக்செப்ட் பண்ண உடனே then there is no issue with that. அதை அக்செப்ட் பண்ணாத வரைக்கும் தான் ப்ராப்ளம். ஸோ இதை வந்து இந்த காலத்துலன்னு இல்லை, நம்ம when we compare ourselves with such great people who could not do anything against fate, நம்மெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம we can comfort ourselves. So this is one way. நன்றி, வணக்கம்.